கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களை மனதார வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடே கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள். முதல் முதல் அந்தியோக்கியாவிலே சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று. இந்த வார்த்தையை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அந்தியோக்கியா என்கிற பட்டணத்துல சீசர்கள் கூடியிருந்து அல்லாஹ் ஜெபித்து அவளோடு கூட ஒரு வருஷ காலமாய் உபதேசம் பண்ணினார்கள். என்ன உபதேசம்? சிலுவையை பற்றிய உபதேசம், உயிர்த்தெழுதலை பற்றிய உபதேசம், ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்கிற உபதேசம், அவர் மறுபடியும் வரப்போகிறார் என்கிற உபதேசம். அந்த வருகைக்கு ஆயத்தப்படுவதற்காகத்தான் தேவன் எங்களை இந்த பூமியிலே சீசர்களாக வைத்து, அவருடைய பிரதிநிதியாய் ஸ்தானாதிபதியாய் வைத்து எங்களை கொண்டு உங்களுக்கு புத்தி சொல்கிறார் என்று சொல்லி அவர் பேச ஆரம்பித்தார்கள். ஒரு வருட காலமாய் அந்தியோக்கிய பட்டணத்தில் இருந்து வாழ்ந்து இந்த உபதேசத்தை கொண்டு வந்ததுனால முதல் முதல்ல அந்தியோக்கியாவில் உள்ள சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வந்துட்டு. எப்படி சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று? அப்ப சீசர்கள் கிறிஸ்துவை எப்படி வெளிப்படுத்தி காட்டியிருப்பார்கள்? அந்த உபதேசம் என்ன? அதாங்க உயிர்த்தெழுந்த வல்லமை. என்ன இதையே பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? இப்ப அப்படிதான் தெரியும். ஆனா ஒரு நாட்கள் வரும்பொழுது நாம் அந்த உயிர்த்தெழுதலுடைய வல்லமையை நம்ம அறியாம விட்டுட்டோமே, இந்த உயிர்த்தெழுதலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை விட்டுட்டோமே, ஆண்டவர் உயிர்த்தெழுந்த காரியத்தை குறித்த தியானம் நமக்கு இல்லாம போச்சேன்னு வருத்தப்படுகிற ஒரு காலம் என்ன செய்யும் வரும். இப்பொழுது மகிழ்ச்சியா இருக்கலாம். ஒரு நாள் நிச்சயமா கர்த்தர் நம்மகிட்ட கேட்பார், என் பிள்ளைய நான் சிலுவையில பலியாக ஒப்பு கொடுத்தேனே, அவர் அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து வெளியே வந்து இன்றைக்கு உங்கள் மத்தியிலே நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிகிறாரே, இந்த இயேசுவை குறித்த அறிவு உங்களுக்கு இருக்கிறதா என்று கேட்டார். நாம சொல்லணும் இல்லையா? ஆனால் அவர்கள் பாருங்க, உடனே ஒரு காரியம் நடக்காது. பவுல் ஒரு ஊருக்கு போயாச்சுன்னா அங்கே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுப்பார், அங்கே உட்காருவார், அந்த ஊரை சுற்றி பார்ப்பார். எந்த அசுத்தாவி இந்த பட்டணத்தை ஆளுது, கிராமத்தை ஆளுது, மக்களை ஆளுதுன்னு கண்டுபிடிச்சு அந்த இரவோடு இரவாக எல்லாவற்றையும் அவர் சரி செய்வாருங்க. பார்ப்பார் எங்கெங்க என்ன இருக்குன்ட்டு. அது சரி செய்த பிறகுதான் ஊழியத்துக்குள்ள போவாங்க. இவங்களும் பாருங்க, ஒரு வருஷ காலமாக அந்த பட்டணத்தில் இருக்கிற அந்தியோக்கிய பட்டணத்தில் இருக்கிறாங்க. பவுல் அத்தனை பட்டணத்தை காத்திருந்தார். விக்கிரகங்கள் நிறைந்த இந்த பட்டணம், அங்கேயும் மக்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டிய அவசியமாக இருக்கிறது. உயிர்த்தெழுதலை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ ஜனமே, உயிர்த்தெழுதலை அறியாதிருப்பாயானால், உயிர்த்தெழுந்த ஆண்டவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளாதிருப்பாயானால், இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணு. இயேசுவே, நீர் உயிரோடு இருக்கிறீர் என்பதை நான் அறிந்து அனுபவித்து வாழ எனக்கு அனுக்கிரகம் பண்ணுங்க என்று ஆண்டவருடைய முழு சித்தத்தையும் திட்டத்தையும் அறிந்து செயல்படக்கூடிய ஆற்றலை கர்த்தர் தந்து உங்கள் நடத்துவார். முதல் முதல்ல அந்தியோக்கியாவில் உள்ள சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயரை உண்டாக்கின ஆண்டவரே, உம்முடைய திருவுள சித்தத்தின்படி தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை சீசத்துவமாய் மாற்றுவதற்கு உபதேசத்தை கொண்டு சரிப்படுத்துவதற்கு கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்படிப்பட்டதான நிறைவு உண்டாகட்டும், அதிசயங்களை காணப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.